Hello friends, welcome back to my channel. இப்போ இன்னைக்கு நம்ம என் எத்தனாவது எபிசோடு, பார்ட் ஃபைவ்னு வச்சுப்போம். இப்போ நம்ம என்ன ப எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, நம்மளுக்கு கொடைக்கானலில் தெரியாத ஒரு பிளேஸ் இருக்குங்க. நானே இந்த வாட்டி தாங்க கண்டுபிடிச்சி போயிருக்கோம். இதுக்கு ஃபஸ்ட்டே நம்ம புக் பண்ணிக்கணும். இதுதாங்க கொடைக்கானலில் உள்ள பெர்ஜியம் லேக். பெர்ஜியம் லேக் பார்க்குறதுக்கு ரொம்ப தூரம் உள்ளே போகணும். இது ஒரு தனி கேட்டு. இது ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு அவங்க கிட்ட வந்து ஃபஸ்ட்டே பாஸ் எடுத்து பாஸ் வாங்கி வச்சுக்கணுங்க. நம்ம நாளைக்கு நீங்கள் கிளம்புறீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் காலையில் seven thirty to nine o'clock அது வரைக்கும் தாங்க அதோட டைமிங்கே. அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் நீங்கள் ப்ரைவேட்டாக போகிறதா இருந்துச்சுன்னா, நம்ம ப்ரைவேட் கார், நம்மளோட ஓன் காரில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிக்கணும். இதுவே வேனாக இருந்தால் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இல்லைன்னா அவங்களோட ஆஃபீஸ் ஃபாரஸ்ட் வேன் அதுக்கு பர் பர்சனுக்கே டூ ஹண்ட்ரடோ த்ரீ ஹண்ட்ரடோ எவ்வளோ இருக்குங்க. அதை விட நம்ம அவங்க சேஃபாக கூட்டிகிட்டு போகிறது இருக்குது. அவங்களோட வேன் கூட்டிகிட்டு போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு அந்த லேக் பக்கத்தில் லேக் வாசல்லே இறக்கி விடுவாங்க. நம்ம ஓன் கார்னா கொஞ்சம் தூரம் நடப்போம். அந்த நடக்கிறத கடைசியெல்லாம் நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவில் கண்டிப்பாக. இப்போ நம்ம பெ பெர்ஜியம் லேக் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம யார் யாரெல்லாம் நீங்கள் பெர்ஜியம் லேக் பார்த்தது இல்லையோ நம்ம வீடியோ மூலமாக நீங்கள் சுற்றி பார்த்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன சுற்றி பார்க்கணுன்றதை பார்க்கலாம். அவங்க சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேயே ஸ்நாக்ஸ் ஐட்டம் வெளியே எடுத்துடவே எடுத்துடாதீங்க. அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் காருக்குள்ளேயே சாப்பிடணும். வெளியே எந்த ஒரு இதையும் த்ரோ பண்ணக்கூடாது. ஏன்னா நிறையா நம்ம காட்டில் நம்மளே குப்பை போட்டு நம்மளே ஃப்யூச்சரை ஸ்பாயில் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம பார்த்தீங்களா வளைவு நெளிவு எல்லாமே இருக்குது. ஸ்பீட் லிமிட்டு டுவெண்ட்டி தாங்க போட்டிருந்துச்சு. நம்ம ரொம்ப ஸ்பீடெல்லாம் போல், மீடியமாக தான் போய்கிட்டு இருக்கோம். வைல்டு அனிமல்ஸ்லாம் வரும்னு வேற சொல்லியிருந்தாங்க. அதனால ரொம்ப ஈகராகவே நான் விண்டோ ஓப்பன் பண்ணி அங்கேயும் இங்கேயும் எதிர்பார்த்தோட பார்த்துட்டு இருக்கேன். என்னடா அது ஸ்டார்டிங்லேயே நிறையா மரங்களை வெட்டி போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, காஞ்ச மரத்தை மட்டும் வெட்டி வச்சுட்டு புதுசாக ஒரு மரத்துக்கு உற்பத்தி ஆகிறதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் குட்டி குட்டியாக மரத்தை நட்டு செடியாக வர நட்டு வச்சு அதுக்கு பச்சை கலரில் துணியை சுருட்டி விட்டுருக்காங்க. போகிற வழியில் நம்ம நிறையாவே பார்க்கலாங்க. இந்த மாதிரி நிறையா காஞ்ச மரத்தை ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துடுறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளவோ காஞ்சி போயிருக்கு. நம்ம வர்றதுக்கு நாங்கள் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸில் அப்படி சொன்னாங்க, கொடூரமான வெயில் அடிக்குது, மக்கள் ரொம்ப தவிக்கிறாங்கன்னு. ஆனால் அதே மாதிரி நாங்கள் போன நல்ல நேரமாக என்னென்னு தெரியல, லைட்டாக வெயில் அடித்தாலும் அந்த கூலிங்னஸ் ஃபீல் பண்ணுறது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
பாருங்க, பனிமூட்டம் லா கொஞ்சம் தூரத்துலேயே தெரியும். ஆனால் இருந்தாலும் வெயிலும் அடிக்குது. அதுதாங்க எனக்கு தேவைப்படும். ரொம்ப பனிமூட்டத்தில் இருந்தால் ரொம்ப மூச்சு முட்டுற மாதிரி ஆயிடுது. இப்போ நம்ம வீடியோவில் போய் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். Soujanya பாப்பா மடியில் படுக்கிறா, தூங்கிட்டான்னு நினச்சா விளையாண்டுட்டு இருக்கா பார்த்தா. சரி ஓகே, நம்ம சுற்றி பார்ப்போம். சைடில் சைடில் ஜன்னல் சீட்டு வேணும்னு நம்ம எப்பயுமே சண்டை போடுவோம். யாராக இருந்தாலும் சரி, நான் ஒரு ஜன்னல் சீட்டை பிடிச்சி வச்சுட்டேன்ப்பா. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கு. மக்கள் உங்களுக்கு நீங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்காகவே நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நான் போகும்போதெல்லாம் என்னடா இது இவ்வளோ மரம் வெட்டியிருக்காங்களேன்னு நினச்சேன். பட் ஆனால் அது காஞ்சி போன மரத்தை தான் வெட்டியிருக்காங்க, நல்ல மரத்தை எதையும் வெட்டலைங்க. அதே மாதிரி ரிட்டன் வரும்போது பார்த்தா நல்லா கொழுந்து விட்டு எரிய ஒரு இடத்துல எரிய வச்சுருந்தாங்க. நாலு பேர் அங்கேயே நிற்கிறாங்க. காஞ்சதை மட்டும் எரிய விட்டுட்டு ஆன் the ஸ்பாட்டில் அவங்களே அணைச்சிடுறாங்க. பர்ஃபெக்டாக இந்த ஏரியாவை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. பெர்ஜியம் லேக்கில் இந்த மாரி நிறைய கதைங்க இருக்குது. இது பற்றி யாருக்கும் அவ்வளோவா தெரியல. இந்த வீடியோவை பார்த்துட்டு கொடைக்கானல் நீங்கள் போகிறதா இருந்தால் பெர்ஜியம் லேக்கு ஒரு வாட்டி போய் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த போகிற வழியிலே ஒரு நாலு ஸ்பாட் இருக்குங்க. வியூ பாயிண்ட் கூட இருக்குது. தொப்பி தூக்கு பாறை, தொப்பி இல்லைன்னா எதையாவது கர்ச்சிஃபோ எதையாவது தூக்கி போட்டிங்கன்னா அது ரிட்டன் வரும். ஏன்னா அது ஃபோர்ஸ் ஃபோர்ஸ்னஸோட கா காற்று நம்மளுக்கு மேலேயே ரிட்டன் வந்து கொடுத்துரும். நான் ட்ரை பண்ணல, இருந்தாலும் நீங்கள் யாராவது போனால் ட்ரை பண்ணுங்கள். அந்த ஸ்பாட்டில் கையில் கர்ச்சிஃப் இல்லைங்க, அதுதான் உண்மையான விஷயம். பசங்க குட்டி பசங்களோட கேப் இருந்துச்சு. ஆனால் குட்டி பசங்க தரமாட்டேன்ட்டாங்க, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என் கேப்பை தூக்கி போடாதீங்க ஐயோ அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போனால் போட்டுன்னு கேப்பை தூக்கி போடாமல் நான் விட்டுட்டேன்.
இது நம்ம சங்கரவதி கோட்டை காடு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பெல்ஜியம் என்னது பேரிஜம் லேக். ஒரு கார் வருது, ஓவர்டேக் பண்ணுறோம். ஜீசஸ் ஜீசஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இருக்குண்ணே, உள்ளே இருக்குண்ணே.
நீங்க ஓட்டுங்க மச்சான்.
ஆ என்ன சொல்லுங்க அஜய்,
ஏப்பா நானா ஓட மாட்டேங்கிறேன், சும்மா என்னைய ஓடுங்க ஓடுங்கிறீங்க.
சரி சரி,
சொல்லுங்க அஜய்.
ஆனால் இந்த டேஷ்போர்டில் இருக்குண்ணே
சொல்லல.
அந்த பழம் ஓட்டவே இல்லை. ஏன்
மரத்தை வெட்டிட்டு வச்சுருக்காங்கண்ணே அழுட்டு போகிறதுக்கா.
ம் வண்டி வரும் போல.
அத்தாடி பாறை மலை தானே, சரிவுலாம் நிறைய இருக்குண்ணே, மண் சரிவுலாம் ஃபுல் ஃபாரஸ்டாக தான் இருக்குது. மண் சரிவு நிறையா இருக்குது.
மரம் ஏறுமா?
எனக்கு சாணி தான் தெரியுது இங்க இருந்து.
நம்ம நவீன் பேக்கரியில
இது மேல இன்னும் பதிமூணு கிலோமீட்டர்ல வருமா நம்ம வந்துட்டோமா?
இந்த காக்கா பீ தான் தெரியுது.
அது நம்ம நவீன் பேக்கரியில வாங்க போனோம்.
ஆமா நினைக்கிறேன். ஆமா,
என்னடா
குரங்குக்கே பயப்படுவேன். இதில் அனிமல்ஸ் வந்தால் இப்போ விழுந்து பார்ப்பாங்களாம்.
ஆமா, அப்பா ஒரு மாதிரி பயம் வரும் எனக்கு ரொம்ப.
இது இறங்குற இடம் வேற இடமா இருக்குமா?
ஆமா, பின்னாடி அப்படியே வேற.
இறங்கலாம் செய்வோம் இங்க.
ஏன் லேக்குக்கு பின்ன இறங்கி போய் பார்க்கணும்ல?
அதோ என்ன இருக்கு? அதோ மிகப்பெரிய பள்ளத்தாக்கு இருக்குப்பா.
இங்கிருந்து மோய்
கொஞ்சம் ஆட்டாம விடுங்கண்ணே.
இல்லைன்னா முட்டுங்க.
ரெண்டு வண்டி, ஒரு போலீஸ் வண்டி ஒன்று, இன்னொரு வண்டி ஏதோ ஒன்று போச்சு காரு.
போச்சா போச்சா?
என்ன ஸ்பீடில் போகுதுங்கிற.
ஆனால் அப்படியே லெஃப்டில் போய் ரைட் மாறுங்கண்ணே.
அவங்களுக்குலாம் பழக்கம்.
வா,
இதெல்லாம் இங்கெல்லாம் நிறுத்த வேணாம், நீங்க போங்க.
ஆ, இந்த கதையும் கேளுங்க. நானும் போணுச்சு, என்னை தாண்டி தான் போயிட்டு இருக்கேன்ல.
லூசு, எப்படி காலை போட்டு ஓட்டுற பைக்கு?
அடியே, நம்ம நாலு பேர் இருக்கோம். ஒருத்தர் கண்ணை பொத்திக்கிட்டு ஒருத்தர் காதை பொத்தி.
இந்த பெர்ஜியம் லேக் வந்து இயற்கையாக வந்தது இல்லைங்க, முன்னொரு காலத்தில் செயற்கையாக செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதியிருக்கு. எல்லாரும் சொல்கிறாங்க இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கும் போதே ஒரு வார் போருக்காக மிலிட்ரிக்காரங்க இது இந்த இடம் சேஃபாக இருக்குன்றதுக்காக ஒரு லேக்கே அவங்களாவே உற்பத்தி ஆனது தான் இந்த பெர்ஜியம் லேக். இது வந்து இயற்கையாக வந்ததில்லை, இது வந்து மனுஷனால் செய்யப்பட்ட செயற்கையாக உள்ள பெர்ஜியம் லேக். அப்படியும் பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க. இன்னும் அதை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்.
மரத்தெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க.
தெரியலடா தங்கம்.
அது மழை இல்லை, இதாக இருக்கு, வெயில் இல்லை. ஆனால் ஒரு குரங்கு கூட இல்லையே.
வைல்ட் அனிமல் கடிச்சு தின்றும்.
மரங்களை வளர்க்குறாங்க.
அது செட்டிங் செட்டிங் அது செட்டிங்ஸ் செட்டிங்னா நம்ம கேமரா எடுத்து.
ஒழுங்கா உட்காரு, அதுக்குள்ள போகாத, அது ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
நான் வந்து ஒன்று டெலீட் பண்ணணும்.
இப்போ பண்ணாத, அதெல்லாம் உட்காந்துட்டு பண்ணு.
டெலிட்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல.
நீ அப்புறமே பண்ணு. இப்போ பண்ணினா ஏதாவது போயிட போகுது.
அப்பா கிட்ட கேட்குறேன்.
ஆ அப்புறம் பண்ணு. ஆ பொறுமையாக உட்காந்து பண்ணு.
நான் யாரை டெலீட் பண்ணேன்? யாரை டெலீட் பண்ணேன்?
சரி, என் ஃபோட்டோவை எடுத்துரு.
பேச மாட்டேன்.
அவங்கெல்லாம் எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. ஏன்னா உழைப்பால வளர்ந்தவங்க, அதனால மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு.
அப்படியே சொல்றீங்க, அப்படியே சொல்றீங்க.
அண்ணாச்சி
போட்டோ எடுக்கும் போது
கொடைக்கானல் அண்ணாச்சி நான் சொல்றாரு,
கிளை மாதிரி வச்சு வச்சிருக்கோம். அதுவா?
அது அது மேலே இல்லை.
ஆ ஆ அப்புறம் என்ன?
புடிங்க. அம்மா பேக்ல வச்சிருங்க.
இரு இரு, கொஞ்சம் இரு.
இப்போ வயசாவே
ஐயோ ஐயோ பாப்பா,
அம்மா பேக்ல வச்சிருங்க.
ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயா.
நீங்க அவ அப்படிதான் பேசல, இனிமே அதை கேஷுவலா எடுத்துக்கோங்க,
ஆ கட்ட
அதான் எடுத்துக்க முடியும்.
முடிச்சிரும் அவ்வளவுதான்.
பழக்கமாயிடுச்சு.
ஆட்சி வேற யாரும் போக முடியும். ஆட்சி.
குட்டி பையன் தூங்கிட்டான். பெரிய குழந்தை முழிச்சிருக்கு.
தெரியுதா? கத்து கத்து போட்டோ எடுத்துக்கோ. இதில் பார்க்குற மாதிரி இருக்கு முத்து. சி கேமராவில் பார்ப்போம்ல.
அம்மா வியூ சூப்பரா இருக்கு.
சரோஜினி அப்போ பாரு. சரோஜினியா
நீ எடுக்கவே இல்லை தெரியுமா? அமுக்கு இப்ப இந்த ரெட் கலர் இதுல ஒரு வாட்டி தான் அமுக்கணும். நீ வீடியோ எடுக்கிற அம் இப்படியே பார்க்கணும். வீடியோ எடுக்குது. வீடியோ எடுத்து முடிச்சோடனே இதை அமுக்கணும்னா ஆஃப் ஆயிரும். ரெட் லைட் எரிஞ்சா ஆன்ல இருக்கு, ஆஃப் ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு நிமிஷம் நிமிஷம். சரோஜினி அப்போ பாரு.
அப்படின்னு அப்படியே அப்பா பாரு, லைட்டாக அப்பா பாரு, முகத்தை மட்டும் திருப்பி அப்பா பாரு லைட்டாக.
சிரிச்சிட்டு பாரு.
கீழே போட்டுருக்காங்க. அந்த பையன் எதுக்கு கச்சிப்பு கீழே பண்ணோம்?
தொப்பி தூக்கு பாறை, தொப்பி கச்சி தூக்கி போட்டோம்னா வரும்.
சட்டை சட்டையை தான் கழட்டி தூக்கி போடணும்.
அது தொப்பி
கொஞ்சம் லைட் வெயிட்டா போடணும்.
ஏய் அங்க பாருக்கா,
இதெல்லாம் எந்த ஊர்ல இருக்கு?
எனக்கு
திண்டுக்கல்லோ?
டிஃப்ரெண்டான இலை. அங்க பாரு, ஆமா ஃப்ராக் மாதிரி இருக்கு அந்த
பெரிய குளம் அது மாதிரி இருக்குமோ?
இலையெல்லாம் இங்க இருக்கு.
இலை.
பெரிய குளம் அந்த மாதிரி ஏதாவது அடவாதியா
அதுவும் பட்டர்ஃப்ளை மாதிரியும்.
போட்டோ தானே தெரியும்.
கொடுங்க நீ கச்சிப்ப.
ஆமா.
கச்சி வச்சுல நீ.
அப்போ குளிருது.
இறங்குவோமா?
இறங்கலையா?
இறங்கு,
சறுக்கு மாமா இது.
நீங்க உட்காருங்க.
யாருக்கும் போன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
இதுதாங்க தொப்பி தூக்கு பாறை. தொப்பி மாதிரியே இருக்குது பாருங்கள். வியூ பாயிண்ட் வைக்கிறது. இதில் போய் நின்னா நல்லா எக்கோ சத்தம் கேட்குதுங்க. சூப்பராக இருக்குது. தூக்கி போட்டால் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர் இலையை தூக்கி போட்டாங்க, அது அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடச்சிச்சு. அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குங்க மலையோட காற்று. அதனால தான் நம்மளுக்கு ரிட்டர்ன் வருது. அங்கேயே நிறையா மரத்து மேலே இருந்து உட்காந்து ஃபோட்டோஸு ஷூட் பண்ணலாம். அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு இடம். இது வந்து ஒரு நாளைக்கு நாற்பது கார் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே லிமிட் கிடையாது. இது சுற்றி பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம டிக்கெட் மட்டும் எடுத்தால் போதாதுங்க. ஒம்பது மணிலேருந்து மூணு மணி வரையும் தான் இது ஓப்பன். இது கார் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கே டுவெல் ஓ கிளாக்கில் நீங்கள் என்ட்ரு ஆயிடணும். அதுக்கு மேலே உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது ரிட்டன் வர்றது வரைக்கும் த்ரீ ஓ கிளாக் வரையும் ஓப்பனில் இருக்கும். நம்ம டிக்கெட்டை ஃபஸ்ட்டு எடுத்தால் மட்டும் பத்தாது, ஆன் the spot டைமுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும். மூணு மணிக்கு மேலே இது ஃபுல்லாக க்ளோஸ்டுங்க. அதனால் பார்த்து நம்ம சீக்கிரமாக கிளம்பி போனால் கரெக்டாக இருக்கும். நாங்கள் கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். உள்ளே என்ட்ரி பத்து மணிக்கு ஆக ஆரம்பிச்சிட்டோங்க. பத்து மணிலேருந்து நம்ம இந்த வியூவை சுற்றி பார்த்துட்ருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பாட் வந்துச்சு. ரெண்டு ஸ்பாட்டில் இறங்கல, பசங்கள்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் சரின்னு இறங்கல. ஒரு ஸ்பாட்டுக்கு ஒரு குட்டி பையன் தூங்கினா அப்புறமேட்டு அவனே முழிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம நம்ம லேக் வந்துருச்சு. பர்ஃபெக்டாக நம்ம லேக் கிட்ட வந்துட்டோம். இப்போ ஒரு கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஒரு கேட்டு, அந்த கேட் கிட்டேயே நம்ம காரெல்லாம் நிறுத்திடணும். இதுவே அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி அவங்க உள்ளே போவாங்க. கரெக்டாக லேக் வாசல்லே இருக்கும்.
ஓபன் பண்ணி நல்லா எடுத்து தின்னுட்டு இருக்கு.
அம்மா வாங்கம்மா. கேமரா மட்டும் தூக்கி போடுச்சுன்னா உங்களை தான்.
ஒருவேளை உரம்.
அண்ணன் டப்பா போட்டுருச்சு.
இல்லையே, டப்பா தூக்கிட்டு போயிடுச்சு.
டப்பா இல்லைட்டு போயிடுச்சு, டப்பாவை. ஆமா, அந்த தூக்கிட்டு போயிடுச்சு. என்ன வேகமா உள்ள வந்துருச்சு. டோர்ல இருந்தாரு அச்சுருக்கு பார்த்துட்டு தான் அது ஸ்டார்ட் பண்ணதே மொதல். அது
அச்சுமுறுக்கு யார் சாப்பிட்டா?
அந்த டோருக்குள்ளேயே சொருகி இருக்குல்ல,
டோருக்கு சொறி இருக்குல்ல, அதான் பாப்பா கத்துனது ஒரே கத்தா.
ஓ, அது கண்ணு திறந்து பார்த்துக்கிட்டே இருக்கு, யாரு என்ன ஸ்நாக்ஸ் வச்சிருக்காங்க.
பாத்துது.
அம்மா மிச்சர் எடுத்துருச்சா?
அது பின்னாடி இருக்குடா, அதுக்கு தெரியாதுடா.
மிச்சர்லாம் இருக்கு தாங்க, அதெல்லாம் தெரியாது.
நான் குனியணும்.
ஏன் அப்படி?
இப்போ நமக்கு பின்னாடி ஒரு கேட் இருக்குல்ல, அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி அந்த ஃபாரஸ்ட் வேன் அது உள்ளே வருங்க. நம்ம நடந்து போகலாம். இந்த ஒரு ஏரோ மார்க் தெரியல, இது வழியாக நடந்தே போனால் மூணார் ரொம்ப ரொம்ப கிட்டையாங்க. பழைய காலத்தில் முன்ன ஒரு காலத்துலலாம் இது வழியாக தான் போவாங்களாம். இந்த சைடு டுவர்ட்ஸ் this side கரெக்டாக இது சொல்லணும்னா இப்படிக்காவே போனால் நம்ம மூணார் வந்து ரொம்ப சீக்கிரமாக, முன்னொரு காலத்தில் காரு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாதப்ப நடந்தே போகிறதுக்கான வழி அதுங்க. இப்போ நம்ம லேக் கிட்ட போய்கிட்டு இருக்கோம் நடந்து. கார் பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரத்தில் இருக்குது. நம்ம ஓன் காரில் வந்தால் இந்தமாரி அந்த கேட்டுக்கிட்டே ஃப்ரண்ட்லேயே விட்டுருவாங்க. நம்ம ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி பசங்களுக்கெலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி நம்ம சிட்டியில் இருந்துட்டு இந்தமாரி நம்ம பார்த்ததே இல்லை. ஒரு எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு நல்லா காடு, காட்டுக்குள்ளே என்ட்ரு என்ட்ரு ஆகிறது நல்லா த்ரில்லிங்காகவே இருந்துச்சுங்க. சௌரிஷ் குட்டி, சௌஜன்யா எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. சௌஜித், சௌஷிகா எல்லா குட்டி பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. சூப்பர்வாக இருந்துச்சு. ஒரு நல்ல நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சுங்க. பசங்க கையை பிடிச்சி தாங்க போகணும். அங்கேயும் இங்கேயும் குரங்கு சுற்றுது. குரங்கு வேறு என் டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு போயிடுச்சு. சௌஜன்யாவோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்கேஜி போகும்போது நான் அந்த டிஃபன் பாக்ஸ் வச்சுருந்தேன். அந்த டிஃபன் பாக்ஸ் இந்த குட்டி பையனுக்காக என்ன பண்ணியிருந்தேன், சரி சாப்பிட மாட்டானே ஒழுங்கா, அப்பப்போ நம்ம ஹோட்டலில் அவனுக்காக டைம் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. பாருங்கள், நம்ம கார் அங்கே நிற்கிது. அங்கேருந்து நம்ம இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இந்த குட்டி பையனுக்காக அந்த டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன். பிரியாணி பிரியாணி வந்து ஆக்சுவலி நம்ம கழுவுல பாக்ஸு, அது நம்ம பழைய பாக்ஸ் தான். அது குரங்கு அழகாக ஓப்பன் பண்ணி, அது ரெண்டு அடுக்கு உள்ள டிஃபன் பாக்ஸுங்க. குரங்கு அழகாக ஓப்பன் பண்ணி அது பாட்டு சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸையாச்சும் வச்சுட்டு போகும் பார்த்தா டிஃபன் பாக்ஸே ஆட்டை போட்டு போயிடுச்சு. சரி போவோம், குழந்தைக்கு நீ என்னோடய டிஃபன் பாக்ஸை வச்சுக்கோ அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
என்ன பண்ண முடியும்? குரங்கு கூட போய் நம்ம சண்டையாக போட முடியும்? அதுக்காக தாங்க ஆளுக்கு ஒரு ஒரு குச்சியை நம்ம கையில் வச்சுருக்கோம். குரங்கு நம்மளை அட்டாக் பண்ணிடக்கூடாது, பசங்க பயந்துடக்கூடாதுன்றதுக்காக பசங்க கையில் ஒரு குச்சி கொடுத்தா அவங்க கொஞ்சம் தைரியமாக வருவாங்க. நம்ம போய் குரங்கு அடிக்க போகிறதில்ல, ஆனால் நம்மளுக்கு ஒரு தற்காப்புக்காக. இன்னும் இந்த கொடைக்கானல் நம்மளுக்கு தெரியாதது இன்னும் எவ்வளவோ நிறைய நிறையா இருக்குது. பட் எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா ஏதாச்சும் ஒரு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வாட்டி கொடைக்கானல் போகும்போது அதை நான் விசிட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இந்த இடத்துல சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாமே சூப்பர்வாக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த ஆற்றுக்கிட்ட போகும்போது குட்டி பசங்களுக்கெலாம் என்டர்டெயின்மெண்ட்டே சின்ன கல் தூக்கி மேலே அதை போட்டு அடிக்கிறது தான். எவ்வளோ தூரத்துக்கு பா போகுது பார்ப்போம் அப்படின்னு அந்தமாரி விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அதை போய் பார்ப்போம். நடந்து போகும்போது அப்பைக்கப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் இல்லைங்க, அதுக்கு தாங்க இந்த ஃபோட்டோ எடுக்கிறதே. அங்கே அங்கே கொஞ்சம் நின்று உக்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டு இருக்கோம். மற்றபடி பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நல்ல வேளை கொடூரமான வெயில் அடிக்கலைங்க. அப்படி அடித்தா நம்மளால நடக்க முடியுமா? சில்னஸ் அங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப மைல்டான சன் அண்டு நல்ல ஒரு இயற்கை. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு வார்த்தையே வரல. நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு சில்னஸ் இருந்துச்சு. பாருங்கள், திடீர்னு தான் வெயில் வெயில் வருது, திடீர்னு மழையாக தான் இருக்குது. நிழல்ல நின்றுனா அப்படி ஒரு ஃபீல் பண்ணலாங்க நம்ம ஒரு கொடைக்கானலோட அந்த சில்னஸை. இப்போ நம்ம தண்ணிக்கிட்ட வந்தாச்சு. குட்டி பையன் படிக்கட்டை இறங்கும் போதே ஜம்ப் பண்ணிக்கிட்டு தான் இறங்குவாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு எங்கள் அத்தையும் எங்கள் கூட நடந்து இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. ஃபோட்டோன்றதுனால குச்சியை கீழே போட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்துப்பாங்க. ஏன்னா குரங்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, பாவம். குச்சியை வச்சுட்டு ஷூ ஷூ செஞ்சால் போயிடும்ன்றதை நம்பிக்கை. அதுக்காக தான் குச்சி கையில் வச்சுருக்கோம். நம்ம குச்சி குரங்கு அடிக்க போகிறது இல்லை எப்படி இருந்தாலும்.
பேட்டு வைத்தி தூக்கு போதலாமா?
ம் ம் பாட்டு இல்லாமே
போதலாமே.
இங்கே நில்லு, இங்கே நிற்கணும். அஞ்சு வந்தால் கீழே விழுந்துருவோம்.
அவனை பிடிச்சிக்கோ, கொள்ளையில பிடிச்சி, கொள்ளையில பிடிச்சிக்கோ.
SOUJANYA கையில் எதுவும் வைக்காத, குரங்கு வந்துச்சு. இப்படி வா.
பின்னாடி ஒம்பேடு
அது ஒண்ணுமே பண்ணாது சசி. சாப்பாடு இருந்தா சாப்பாடு ஆட்டம் எடுக்க வரும், அவ்வளவுதான்.
ம் தூக்கி போடு சஜினியா.
என்னங்கப்பா தூக்கிக்கோங்க,
அவ்வளவுதானே? இதெல்லாம் எடுக்க வராதோ? கல்லெல்லாம் எடுப்பாப்பா.
ஆஹா.
இங்க இருந்து தடுக்க கல்லெல்லாம்
பப்ளு குப்பை.
எங்கேருந்து போட போறேன்?
எடுக்கணுமா?
தூக்கி போட சொன்னீங்களா?
அதெல்லாம் எதுவுமே எடுக்காது. நீ கையில சாப்பாடு வச்சுருந்தா மட்டும் பறிக்கும், அவ்வளவுதான்.
பெரிய
இங்கே நிற்கணும்.
பெரிய கல் இல்ல.
அன்சி வந்து கீழே விழுந்துரும்.
முத்து அவனை பிடிச்சிக்கோ. புள்ளையில பிடிச்சி புள்ளையில பிடிச்சிக்கோ.
சரண்யா கையில் எதுவும் வைக்காத, குரங்கு வந்துச்சு.
குரங்கு பின்னாடி
கம்பு வச்சுக்கடா. அது ஒண்ணுமே பண்ணாது சசி. சாப்பாடு இருந்தா சாப்பாடு ஆட்டம் எடுக்க வரும்.
ம் தூக்கி போடு சஜினியா.
அவ்வளவுதானே? இதெல்லாம் எடுக்க வராதோ? கல்லெல்லாம் எடுப்பாப்பா.
ஆஹா.
இங்க இருந்து தடுக்க
பப்ளு குப்பை.
தூக்கி போட சொன்னீங்களா?
கையில சாப்பாடு வச்சுருந்தா மட்டும் பறிக்கும், அவ்வளவுதான்.
என்னது என்னத்த பறிக்கும்?
இல்ல கீழே போடுங்க.
இன்னும் இங்க எந்த சாப்பாடுமே இல்லம்மா.
மோடியா.
பறிக்காதுல. ஆனா சும்மா நம்ம கல்ல வச்சுப்போம். அதாவது நம்ம சும்மா கம்ப இல்லைன்னா கடிச்சு.
பப்ளு இப்படி பண்ணு.
ப்ளூ ரெட்டு நிறைய
கார்னரா போகாத.
Berijam Lake view.
டேய் இங்கிட்டு தள்ளி வா, அங்கிட்டு போய்
கார்னர் போகாத, லூஸ் தள்ளிட்டு ஓடுது.
மோடியா.
பறிக்காதுல. ஆனா சும்மா நம்ம கல்ல வச்சுப்போம். அதாவது நம்ம சும்மா கம்ப இல்லைன்னா கடிச்சிடும்.
முன்னாடி வாடா. அப்ப இங்க வா.
கடிச்சிடாது.
சௌசி இங்க வா. டேய் போட்டோ போஸ்ட்.
ஐயோ வலிக்குது ஐயா.
அப்புறம் குரங்கு தூக்கிட்டு போயிடும் ஒன்றும் பரவாயில்லையா?
திருப்பியா
இங்க குரங்கெல்லாம் வராது.
இந்த பாரு, இதெல்லாம்
வரோம்.
அப்ப டேடிமா
தெரியுது பாரு, குரங்கு
அப்ப இங்க பாரு.
பாரு.
இந்த இது இங்க
மூஞ்சி குரங்கு மாதிரியே தெரியுதா?
அப்ப இங்க பாரு. அப்ப இங்க பாரு.
இங்க ஸ்கூல் படிக்கிற ஐடி கார்டு மாதிரி இருக்குமா?
அது ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு பாரு குரங்கு.
ஆ என்னைய தொடாதீங்க.
என்ன அவசரம் உனக்கு?
ஒரு கப்பு வருது.
சரி கல்ல ஊற்றிக்கிறாரா? சரி தம்பி வரான்டா.
எனக்கு பெரிய கம்பு,
இங்கிட்டு வா பப்ளு, இங்கே அப்பாடா வா.
எனக்கு மட்டும் பெரிய கம்பு பாத்தீங்களா?
பப்ளு அப்பாடா வா.
வா சௌஷிங்.
புளிய மேலே தூக்கி போட்டு வந்துரு கல்ல.
கம்பு ஐயா ரெஸ்ட் போறாங்களா? எனக்கு பெரிய கம்புமா. அப்புறமா
ஆ வந்துரு வந்துரு, பட்டுருச்சு பட்டுருச்சு வா. போட்டு வந்துரு. கம்பை எடுத்துக்க போ.
ம் ம் கறி.
எடு சும்மா எடு, ஒன்றும் செய்யாது. சரி வா.
நானும் வரேன்.
எடுத்தாங்க.
ஏய் புளி அடிடா, புளி அடிடா. போய் தலையில ஆடுறா, ஆடுறா தலையில.
வலிக்குதா? நம்ம ரெண்டு பேரும் பகிர்ந்து எடுத்துப்போம்.
இன்னும் வலிக்கும்.
தலையில போடுறா பாப்போம், தலையில போடுறா.
என்ன லயனு? அதை எடுத்துக்கிறியா நீ? ஆ போடுறோம்.
டேய் அவன் தலையில போட்டுறாரா? இப்போ உன் பாப்போம், அவன் உன் தலையில அடிச்சாலும் அடிச்சிருவான்டா.
டேய் உன் தலையில போடுறேன். நல்லா இருங்க, அப்படின்னா தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பிரைஸ்லாம் என் தம்பிக்கு தேவையில்ல.
லேக்கில் போகிற வழியில் வைல்ட் அனிமல்ஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. அதை நாம் நம்ம வைல்ட் அனிமல்ஸ் வரும் வரும்னு நம்ம காத்துக்கிட்டே இருந்தோம். சரி ஒரு காட்டு மாடாவது பார்க்கலாம், எருமை மாடு பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். அங்கே எங்கேயுமே பார்க்க முடியலங்க. இந்த ஒரு ரிட்டன் வர வழியில் எருமை மாடு இருக்கிற இடமே நிறையா ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட நிறையா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு நாய் குலைச்சிக்கிட்டே இருந்துச்சுங்க அந்த எருமை மாடுங்களை பார்த்து. நம்ம நார்மலாக மாடு பசு மாடு அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். இந்த மாரி காட்டு எருமைங்க ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். அதுங்க நம்மளை இடிச்சா நம்ம தாங்க மாட்டோம், ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நம்ம அதுக்கிட்ட வச்சுக்கவே கூடாது. நம்ம காரில் போய்கிட்டு இருக்கும் போதும் சரி, எந்த இடத்துலையும் நம்ம பாட்டு ஓரமாக போனால் அதுங்க பாட்டு அதுங்க வேலையை செஞ்சிட்ருக்கோம். நிறைய மங்கி பார்த்தேங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம கொடைக்கானல் வியூஸ் அண்ட் வீடியோஸ்
என்னது?
அப்புறமேட்டு நம்ம லேக்கும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவுக்கு என்ன வரும்ன்றதை எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த வியூ பாயிண்ட் என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பனா தான் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு அப்பைக்கப்ப வந்து சேரும். நம்ம கொடைக்கானலை ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம்.